ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நண்டு கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நண்டில் இந்த நண்டில் இதுதான் நண்டோட முட்டை. இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த நண்டோட மேல் ஓட்டம் முதல்ல பிரித்து எடுத்துக்கலாம். இந்த நண்டு முட்டையை சாப்பிட்லாம், அதனால நான் எடுத்து வேஸ்ட் பண்ணல. நண்டுக்கு மேலே வரி வரியாக இருக்கும் பாருங்கள், அதையும் நம்ம க்ளீன் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பஞ்சு போல் இருக்கும், அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த நண்டு அந்த பெரிய கால் இருக்கு இல்லைங்களா கொடுக்கு, அது மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டி கால் இருக்குல்ல, அதை முனையில் மட்டும் நம்ம கிள்ளி எடுத்துக்க வேண்டியதுதான். ரெண்டு சைடும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். எடுத்ததுக்கப்புறமா அந்த நடு சென்டர் உள்ளதையும் குடலாக இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டு மேக்ஸிமம் அந்த குடல்லாம் தண்ணி விட்டு கழுவுனா தான் போகும். நண்டு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன், கழுவியாச்சு. இப்போ எப்படி நண்டு கிரேவி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாணலில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் சோம்பு போட்டு, சோம்பு பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துருக்குறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கினதும் கழுவி வச்ச நண்டும் சேர்த்துக்கலாம். நண்டு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு குழம்பு மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது சிம்பிளான நண்டு கிரேவி. மசாலாலாம் எதுவும் போடுறதில்ல, இதை மட்டும் சேர்த்து நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்து வந்துடுச்சு. தண்ணி ஓரளவுக்கு வற்றிடுச்சு. நண்டு கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். Thank you.